உயிர்த்த ஆண்டவரின் பெருவிழா வாழ்த்துக்கள். ஆண்டவர் உயிர்த்தார், அல்லேலூயா. பெண்கள் இருவர் நறுமண தைலத்தோடு பொருட்களோடு ஆண்டவரின் கல்லறைக்கு செல்கிறார்கள். அங்கே வானத்தூதர்களை பார்க்கிறார்கள். வானத்தூதர்கள் அவர்களிடம், இறந்தோரை கல்லறையில் தேடுவதேன், அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்து விட்டார் என்ற செய்தியை சொல்லுகிறார்கள். பயத்தோடும் அதே நேரத்தில் சந்தோஷத்தோடும் இவர்கள் புறப்பட்டு செல்லுகிறார்கள். போய் தங்களுடைய ஆண்டவருடைய சீடர்களிடம் சொல்லுவதற்காக போகிறார்கள். ஆண்டவர் உயிர்த்து விட்டார் என்ற செய்தியை சொல்ல. எப்பேற்பட்ட செய்தி முதல் முதலில் பெண்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. பெண்கள் பெற்ற அந்த செய்தியை எடுத்துக்கொண்டு அவர்கள் ஒரு மறைத்தூதுவர்களாக புறப்பட்டு போனபோது வழியில் கடவுளை காண்கிறார்கள், ஆண்டவரை காண்கிறார்கள். சந்தோஷத்தோடும் குதூகலத்தோடும் ஆண்டவரை காண்கிறார்கள். ஆண்டவர் எப்பொழுதும் என்றென்றும் வாழ்கிறார் என்ற செய்தியை சொல்லுகிறார்கள். நாங்கள் ஆண்டவரை கண்டோம், அவர் உயிர்த்து விட்டார். அவர்கள் சீடர்களுக்கு சொல்லுகிறார்கள். சீடர்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் குதூகலிக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இறந்தோரிடம் தேடுவதை விட நம்முடைய வாழ்க்கையில் இன்று இப்பொழுது இந்த இடத்தில் வாழுகின்ற உயிர்த்த ஆண்டவரை காண்பதுதான் இந்த அழைப்பு. நம்முடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவை பார்ப்பதும் கிறிஸ்துவை அனுபவிப்பதும் பயத்தோடும் கலக்கத்தோடும் இருந்தாலும் நம்பிக்கையோடு நடந்து போவதும் நம்பிக்கையோடு கிறிஸ்துவை அறிவிப்பதும் தான் நம்முடைய அழைப்பு. உலகத்தாரிடையே, மக்களிடையே, எளியவர்களிடையே, கஷ்டப்படுகிறவர்களிடத்திலே, மக்களின் மனங்களிலே கிறிஸ்துவை தேட நாம் அழைக்கப்படுகிறோம். அதே போல அந்த கிறிஸ்துவினுடைய வாழ்வை நம்முடைய வாழ்க்கையில் வாழ்வதற்காக அழைக்கப்படுகிறோம். மீட்பு என்பது கொடுக்கப்பட்டு விட்டது. அந்த மீட்பு நம் உடலில், உள்ளத்தில், வாழ்வில் மாற வேண்டுமென்றால் நம்முடைய ஒப்புதல் வேண்டும்.
நம்முடைய ஒப்புதல் இல்லாமல் இந்த மீட்பினுடைய சக்தி நம் வாழ்வில் வளர்வதில்லை. ஒவ்வொரு நாளும் நாம் ஒப்புதல் கொடுக்க வேண்டும். கடவுளுடைய அருள், மீட்பினுடைய அருள் நம்மில் செயல்பட அந்த பெண்கள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் சற்று கலக்கத்தோடும் சென்று கடவுளின் வார்த்தையை அறிவித்தார்கள். அவர்கள் தாங்கி சென்றது நறுமணப் பொருட்கள், விசுவாசத்தினுடைய நறுமணம், நற்செய்தியினுடைய நறுமணத்தை தூக்கி சென்று அவர்கள் செல்லுகின்ற போது கிறிஸ்துவை வழியில் பார்க்கிறார்கள். நாமும் நம்பிக்கையோடு நறுமணப் பொருட்களோடு இயேசுவை தாங்கி சென்று நம்பிக்கையோடு நாம் பயணம் செய்கின்ற போது நாமும் இயேசுவை பார்க்க முடியும். இன்று இப்பொழுது நம்மோடு கடவுள் வாழ்கிறார். இன்று எப்பொழுது நம்முடைய வாழ்வில் உயிர்த்த ஆண்டவர் செயலாற்றுகிறார். இன்று இப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் உயிர்த்த ஆண்டவர் பிரசன்னமாயிருக்கிறார். இறந்தோரிடையே அவரை தேட வேண்டாம், உயிர்த்த ஆண்டவராய் நம்மில் இருக்கிறார். அவர் லாசரை உயிர்ப்பித்தது போல மீண்டும் மனித வாழ்வுக்கு வந்துவிடவில்லை. மாறாக அவர் கடவுளுடைய ஒரு நிலைக்கு வந்து நின்று நமக்கு வாழ்வு தந்திருக்கிறார். எனவே ஆண்டவர் உயிர்த்தார், அல்லேலூயா என்று கீதம் பாடி அவர் கொண்டு வந்த மீட்பை நம்முடைய வாழ்வில் கிறிஸ்துவாக வாழுவதற்கு நம்மையே தயார்படுத்திக் கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையே, உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களை வழிநடத்துவதற்காக நன்றி. இந்த இரவு எங்களுக்கு மகிழ்ச்சியை தந்த இரவு. இந்த இரவு எங்களுக்கு விடுதலை தந்த இரவு. இந்த இரவு இருளிலிருந்து மனிதனுக்கு ஒளியை கொடுத்த இரவு. இந்த இரவு சாவிலிருந்து வாழ்வுக்கு வந்த இரவு. இந்த இரவு பாவத்திலிருந்து புண்ணியத்திற்கு புனிதத்திற்கு வந்த இரவு. இந்த இரவை நாங்கள் கொண்டாடி மகிழ்ந்து எங்களுடைய வாழ்வில் கிறிஸ்துவினுடைய மீட்பை உலகத்தார் எல்லாருக்கும் சொல்ல வரம் தாரும் ஆண்டவரே. அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.